கடவுளுக்கு வந்து எட்டு குணங்கள் இருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்லயே நம்ம பார்த்திருக்கோம். நம்ம மனுஷனுக்கு வந்து என்னென்ன குணங்கள் இருக்கு அப்படின்னா முக்குணங்கள் இருக்குன்னு சைவ சித்தாந்தத்துல சொல்லுவோம். அது என்னன்னா சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமச குணம். சாத்வீக குணம் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா பிரகாசம், அமைதி, மென்மை, இதெல்லாம் சாத்வீக குணம் குறிக்கும். அவரை பார்த்தா ரொம்ப சாத்வீகமான ஆளா இருக்காருப்பா அப்படின்னா அவரு ரொம்ப அமைதியான ஆளு, சாஃப்ட் கேரக்டர்னு சொல்லுவோம்ல, அவரை தான் சாத்வீகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ராட்சச குணம் அப்படின்னா என்னன்னா வன்மை, செயலூக்கம், கொடுமை. அதாவது நான் இதை செய்வேங்க, இன்னைக்கு இதை செஞ்சு தீருவேங்க அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு பெரிய கிளர்ச்சியை வச்சுட்டு வேலை செய்வாங்க பாருங்கங்க. அந்த அவங்களுக்கு வந்து ராட்சச குணம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து தாமச குணம். தாமச குணம்னா மந்தம், மூடம், மோகம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு தாமச குணத்துல வரும். அதாவது ஒரு வேலையை வந்து இன்னைக்கே செய்யணுங்க, இந்த புக்கா அந்த புக்கை வந்து நான் இன்னைக்கு கட்டாயமா படிச்சு முடிப்பேங்க அப்படின்னு மனசுல வந்து ஒரு வெறிய வச்சுட்டு படிக்கிறோம் பாருங்க, அந்த வெறி வந்து வாரது வந்து ராட்சச குணம். அடுத்தது அந்த புத்தகத்தை உட்கார்ந்து அமைதியா படிக்கும் பாருங்க, அப்போ நம்ம கிட்ட இருக்குது சாத்வீக குணம். அட நாளைக்கு படிச்சுக்கலாங்க, இந்த புக்கு நம்மகிட்ட தானங்க இருக்கு, எங்க போயிட போகுது அப்படின்னு அதை வந்து தள்ளி போடுதோம் பாருங்க சோம்பேறித்தனமா, அது வந்து தாமச குணங்க. இந்த மூன்று குணங்களும் மனுஷங்கிட்ட நிரந்தரமா இருக்குமா அப்படின்னா ஒரு குணம் நிரந்தரமா இருக்காது, மாறி மாறி ஒவ்வொரு குணம் வந்துகிட்டே இருக்கும்.